நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் சம்பாதித்தே ஆக வேண்டும், மிகப்பெரிய அளவில் பொருளாதார வெற்றி அடையணுன்ட்டு ஒரு ஒரு நாளும் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறான் சார். ஒரு சிலருக்கெல்லாம் சம்பாதிக்க வேண்டும் சொல்லிட்டு போய் மாட்டிக்கிட்டு எக்கு தப்பாக போயிட்டு மாட்டிக்கிட்டு விழி பிதுங்கி செய்வது தெரியாமல் திணறி சின்னாபின்னமாக போய்விடுறது உண்டு சார். சார், அப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னாக்கா அவன் ஜாதக கட்டத்தில் அது நிர்ணயிக்கப்பட்டிருக்க வேண்டும் சார். சார், யார் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோட்டீஸ்வரன் ஆக வேண்டும் என்பது அவரவர்கள் ஜாதக கட்டத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதுதான் சார் செயல்படும். சார், கோட்டீஸ்வரனாக வேண்டும் என்பது தான் எல்லோருக்கும் விருப்பம், லட்சியம். பொருளை தேடி மட்டுமே மனிதன் அலைகிறான் சார். நிறைய பணத்தை லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிக்க வேண்டும் என்றால் உங்க ஜாதக கட்டத்தில் இரண்டாம் இடம் நன்றாக இருக்கணும் சார். லக்னாதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும். 11ஆம் வீட்டு அதிபதியுடன் இரண்டாம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில் தொடர்பு பெற்று குரு பார்வை பெற்றிருக்கணும் சார். அந்த குருவும் 11ஆம் வீட்டதிபதியும் இரண்டாம் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சமாகி அந்த இரண்டாம் வீட்டதிபதியுடன் தொடர்பு பெற்று 11ஆம் வீடும் தொடர்பு பெற்றிருந்தா கண்டிப்பாக அந்த தசா காலம் மட்டும் வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் அவன் கோட்டீஸ்வர தர வரிசையில் நிச்சயம் இடம்பெற்றே ஆக வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை சார். ஆனால் ஒரு சிலருக்கு பாருங்க, எல்லாருக்குமே இந்த அமைப்பு இருக்குன்னு சொல்லிட முடியாது இல்லையா? அப்போ அப்படி இல்லை, இந்த மாதிரி அமைப்பு என் ஜாதக கட்டத்தில் இல்லவே இல்லையா சார், அப்போ நான் கோட்டீஸ்வரனே ஆக முடியாதுனாக்கா கண்டிப்பாக ஆகலாம் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு தசை வருதான்னு பாருங்க. ராகு தசை மட்டும் வந்துவிட்டால், அதுவும் அது இரண்டாவது வீட்டில் அமர்ந்து அந்த ராகு தசா வந்துவிட்டால் மிகப்பெரிய அளவில் பணத்தை அள்ளி கொடுத்து விடு சார். ஆனால் எல்லாருக்குமே கொடுத்து விடுமானாக்கா கிடையவே கிடையாது. ஒரு சிலருக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்து மொத்தமாக டேமேஜ் பண்ணது இருக்கு சார். அதனால தான் ராகு தசை வந்தால் ராகுவை பொறுத்தவரை என்ன வேண்டுமானாலும் செய்து, எப்படி வேண்டுமானாலும் செய்து, இப்படி தான் செய்யணுன்ற ரூலே கிடையாது சார். ராகு தசை வந்தா வாழ்க்கையில் எப்படியாவது மிகப்பெரிய அளவில் பணத்தை அபரிமிதமாக சம்பாதித்தே ஆக வேண்டும் என்ற வெறித்தனம், அந்த ஒரு வெறி இருக்கும் சார் கண்டிப்பாக. ராகு தசை நடக்கிறவங்களாம் போய் கேட்டு பாருங்க, அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் ஆசையை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும்.
நிச்சயம் சம்பாதித்தே ஆக வேண்டும். வெறித்தனம், அந்த வெறித்தனம் கண்டிப்பாக இருக்கும் சார். ஆனால் அந்த வெறித்தனம் எக்கு தப்பா போய் மாட்டிக்கிட்டு விழி பிதுங்கி செய்வதறியாமல் திணறி சின்ன பின்னமாக போய்விடுறது உண்டு சார். அப்போ ராகு தசை எனக்கு நடக்கிறது, சக்சஸ் ஆகுமா ஆகாதா, எப்படி கண்டுபிடிப்பது? ராகு தசா பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்து அழகு பார்க்கும் சார். அது கொடுக்கிற ராகுவா இல்லை கெடுக்கிற ராகுவான்னு நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்போ ராகு உங்க ஜாதக கட்டத்தில் எங்கு வேண்டுமானாலும் போய் இருக்கட்டும் சார், எந்த இடத்துல வேண்டுமானாலும் இருக்கட்டும். அதிலையும் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் இருந்தால் மட்டும் யோகத்தை கொடுத்து விடுமா என்ன? எத்தனையோ உபஜய ஸ்தானங்களில் இந்த ராகு அமர்ந்து கெடுத்து குட்டிச்சவரா ஆக்கியிருப்பதை நான் பார்த்துருக்கேன் சார். சார் அப்போ ராகு தசை நடக்குதுன்னா எப்படி இருந்தால் சார் மிகப்பெரிய அளவில் கொடுக்கும் சார்? ராகு தசாவில் நிறைய பேர் சட்ட ரீதியாக மாட்டிக்கொண்டு சின்னபிடம் ஆகிவிடுவதும் உண்டு சார். சார் ராகுவின் குணம் நேர்மையான வழியில் கொடுப்பதும் உண்டு. தவறான வழி, தப்பான வழியை ஏற்படுத்தி அதில் சம்பாதித்து கடைசியாக மாட்டிக்கொண்டு விழி பிதுங்குவதும் உண்டு சார். அப்போ ஒரு ராகு தசை நடக்குதுன்னாக்கா அந்த ராகு உங்க ஜாதக கட்டத்தில் உச்சம் பெற்ற கிரகத்துடன் அமர்ந்திருக்கா பாருங்க, கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆக போறீங்கன்னு அர்த்தம். வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதிக்க போகிறேன்னு அர்த்தம் சார். ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி பெற்று இருக்குதா பாருங்க. நல்ல விஷயங்களை எல்லாம் பல விதத்தில் பல வழிகளில் நடக்க போகிறது உங்களுக்கு அர்த்தம். அதே அந்த ராகு நீச்சம் பெற்ற கிரகத்துடன் அமர்ந்து தசா நடத்துகிறது என்றால் உங்களை டோட்டலாக வச்சு செய்ய போதுன்னு அர்த்தம். மிக மிக கவனமாக இல்லை என்றால் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைய போகிறதுன்னு அர்த்தம் சார். சார் ராகுவிற்கு வீடு கொடுத்த வீட்டதிபதி உச்சம் பெற்றிருக்கிறதா, ஆட்சி பெற்றிருக்கிறதா, நிச்சயம் யோகத்தை கொடுக்கும் சார். அப்போ ராகுவுடன் வக்ரம் பெற்ற கிரகம் இருந்தால் கூட யோகத்தை கொடுக்கும் சார். ராகுவிற்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் அந்த ராகுவிற்கு, லக்னத்துக்கு சொல்லல, ராகு எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த வீட்டு அதிபதியும் அந்த ராகுவிற்கு சாரம் கொடுத்த அந்த அதிபதியும் சாரநாதனும் அந்த ராகுவிற்கு கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்திருக்கா சக்சஸ் ஆக போறீங்கன்னு அர்த்தம். அந்த ராகுவிற்கு திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கா கண்டிப்பா நல்லது நடக்க போகிறதுன்னு அர்த்தம் சார் உங்களுக்கு. சார் அதாவது ராகுவிற்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதியும் சாரம் கொடுத்த அந்த சாரநாதனும் ஒன்றுக்கொன்று கேந்திரம் பெற்று உங்க ஜாதகத்தில் அமர்ந்திருக்கா பாருங்க சார். கண்டிப்பா ஜெயிக்க போறீங்க சார், ஜெயிச்சிடுவீங்க. சாரம் கொடுத்தோனும் வீடு கொடுத்தோனும் ஒன்றுக்கொன்று 6ஆம் இடத்திலேயோ 8ஆம் இடத்திலேயோ 12ஆம் இடத்திலேயோ அமர்ந்து உங்க ஜாதக கட்டத்தில் அந்த 6 8 12 அமர்ந்து உங்க ஜாதக கட்டத்தில் அந்த ராகு தசை வந்ததுன்னா கண்டிப்பாக மொத்தமாக சம்பாதித்து மொத்தமாக இழக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அதனால்தான் ராகுவிற்கு வீடு கொடுத்தோம்னு சாரம் கொடுத்தோம்னு ஒன்றுக்கொன்று கேந்திரம் பெற்று அமர்ந்திருக்கணும் சார். கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்திருக்கணும். அப்படி அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக நல்ல நிலையில ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம் சார். சார், ராகுவை குரு பார்க்கிறார் வைங்க. உங்க ஜாதக கட்டத்தில் ராகுவை குரு பார்க்க வீடு கொடுத்தனும் சாரம் கொடுத்தனும் நல்ல நிலையில் இருக்கணும் சார். அதாவது வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் ஆட்சி உச்சம் பெற்று உங்க ஜாதகத்தில் அமர்ந்து அந்த ராகுவை குரு பார்த்தால் மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக உறுதியாக வாழ்க்கையில அபரிமிதமான பணத்தை அள்ளி கொடுக்க போகிறார் அர்த்தம் சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், ஆச்சரியப்படத்தக்க வகையில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுத்து கோட்டீஸ்வர தர வரிசையில் இடம்பெறப் போகிறீர்கள் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. அப்படிதான் ஒருத்தர் எனக்கு வந்து அவரோட ஜாதகத்தை அனுப்பி வைத்தார். அவர் ஜாதக கட்டத்தில் பாருங்க சார், ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் உச்சம் பெற்றிருக்கார் சார். ராகுடன் இல்ல, வேறொரு இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அந்த ராகுவிற்கு சாரம் கொடுத்தவனும் ஆட்சி பெற்றிருக்கார் சார். ஒருத்தருக்கு ஒருத்தர் உச்சம் பெற்றவனும் ஆட்சி பெற்றவனும் 4 10 அமர்ந்திருக்கு சார். அந்த உச்சம் பெற்ற கிரகத்துக்கு சாரம் கொடுத்தவன் ஆட்சி பெற்று 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கு. அந்த சாரம் பெற்ற கிரகத்திற்கு 10ஆம் இடத்துல வீடு கொடுத்தா அந்த வீட்டு அதிபதி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கு சார். அது மட்டுமல்ல, அந்த ராகுவையும் குரு பார்க்கிறார் சார். எப்படிப்பட்ட யோகம்! அது மட்டுமல்ல, லக்னாதிபதி பலம் பெற்று லக்னமும் பலம் பெற்று இருக்கு சார். அந்த ஜாதக கட்டத்துல 30 வயதில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ராகு தசை அவருக்கு கிட்டத்தட்ட 48 வயது வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பணத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறார் சார். ஒரு ஜாதகத்துல ராகு தசை வருதா பாருங்க சார். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில நீங்க பார்க்காத பணத்தை, உங்க குடும்ப உறவினர்கள் பார்க்காத பணத்தை நீங்க பார்க்க போறீங்கன்னு அர்த்தம். மிகப்பெரிய அளவில் கோடி கோடியாக நீங்கள் சம்பாதித்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்கள் வாழ்க்கை தரம் மாறப்போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல ராகு எப்படி அமர்ந்திருக்கிறாருன்னு பாருங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயம் நீங்களும் கோட்டீஸ்வர தரவரிசையில் இடம்பெற்று கோடி கோடியாக சம்பாதித்தே ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.